நல்லா இருக்கும்.
ஐயா உங்க பேர் என்னையா?
நம்ம பேர் பழனிசாமி.
பழனிசாமி. இப்ப என்ன வியாபாரம் பாக்குறீங்கய்யா? ஒரு தெராசு இருக்கு, ரெண்டு டப்பா இருக்கு.
வெண்ணெய் வெண்ணெய் வியாபாரம்.
வெண்ணெய்
ஆ இதெல்லாம் முதல்ல வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து இப்போல்லாம் இங்கெல்லாம் இந்த மாதிரி டின்னில் ஒரு இருபத்தஞ்சி டின்னு முப்பது டின்னு வரும் இன்னைக்கு மட்டும்.
முதல்லையா?
முதல்ல அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தி.
சரி.
உப்பெல்லாம் உங்களுக்கெல்லாம் பத்து கிலோ அஞ்சு கிலோ அப்படித்தான் வருது.
ஏன் இப்ப முத மாதிரி வாங்குறது இல்ல யாரும்?
முதல்ல வந்து எருமையெல்லாம் நிறைய இருந்தது இந்த ஏரியாவில்.
சரி.
எருமை உங்களுக்கு பாலில் இத்தனை வாலெல்லாம் வாங்குறது கிடையாது. அன்னைக்கெல்லாம் இப்படி இத்தனை வால் வாங்க மாட்டாங்க. எல்லாம் சிலிப்பி தான் ஊற்றுவாங்க. இன்னைக்கு பால்காரர் அது அது ஒரு தொழிலாக வச்சு கேனை கட்டி அவங்க அங்கே போய் வாங்கிக்கிறாங்க.
வீட்லயே போய் ஊத்தி வச்சுட்டு வந்துடுறாங்க.
ஆ வீட்லேயே போய் தோட்டத்திலேயே போய் வாங்கிக்கிறாங்க.
ம். அது ஒரு காரணம். இப்ப நெய் யாரும் விருப்பப்பட மாட்டாங்களா?
நெய் வாங்குவாங்க. நெய் வந்து அதை சிலிப்பி இப்படி காய்ச்சினா நெய் ஆகி, இந்த காய்ச்சினா நெய் ஆகி நெய் போகும்.
சரி சரி.
உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுக்குற பால்லையே ஒரு அதிகமாக கொழுப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பாதி வெண்ணெய் எடுத்துருவாங்க. அப்படியே மிஷினில் போட்டு எடுத்துருவாங்க. மிஷினில் போட்டு எடுத்துருவாங்க. மிஷினில் எடுக்கிறப்போ மனுஷனுக்கும் தொந்தரவு இருக்காது. இந்த இறுதி நோயெல்லாம் வருது பாரு, ஹார்ட் அட்டாக் எல்லாம் வராது. இதெல்லாம் அதிகமாக சேர்த்துனா அட்டாக் அட்டாக் வரும். அதனால பாதி கவர்மெண்ட்டே பாதி எடுத்து அதை தனியாக வெண்ணெய் தனியாக வச்சுருவாங்க. இது வச்சுருவாங்க. இதெல்லாம் நெய்யெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா உங்களுக்கு குளிர்ச்சி வருது பாரு, கெட்ட கொழுப்பெல்லாம்.
இப்ப நீங்க வெண்ணெய் தனியா நெய் தனியா ரெண்டும் விப்பீங்களா?
ஆ எண்ணெய் காய்ச்சி கொடுப்போம்.
காய்ச்சி கொடுத்துருவீங்க.
ஆ காய்ச்சி கொடுப்போம்.
இப்ப ஒரு தடவை நம்ம காய்ச்சறோம்னா எத்தனை நாளைக்கு அது கெட்டு போகாம இருக்குமையா?
அதாவது நாட்டு மாடாக இருந்தால் ஒரு வருஷத்துக்கு அப்படியே வச்சுருக்கலாம்.
அப்படியா?
ஆ ஒரு வருஷத்துக்கு கெடாது இருக்கு உங்களுக்கு. எருமையெல்லாம் கெடாது இருக்கு. இதெல்லாம் முகவாசி தீபம் போடுவாங்க.
ம்
தீபம் போடுவாங்க. தீபத்துக்கும் ஆகு, கறிக்காகு, எதுக்கு வேணாலும் போடலாம்.
ம்
மைசூர் பாக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நெய் ஊற்றுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
சரிங்க. இப்ப நம்ம இந்த குண்டடம் வார சந்தை இங்க வந்து இருக்கிறீங்க.
ஆ
நீங்க எங்கெங்கெல்லாம் போய் வியாபாரம் பார்ப்பீங்க?
நாங்கள் முதல்ல வந்து டெய்லியுமே கிராம கிராமமாக போய் வாங்கிட்டு வருவோம். வாங்கி கோயம்புத்தூர் இந்த இவங்கெல்லாம் இருக்கு பாருங்க, பொள்ளாச்சி உதயகிருஷ்ணா, அவங்களுக்கு கொண்டு போய் மொத்தமாக கொடுத்துருவோம். அவங்க அப்படியே லைனில் போட்டு வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்க இந்த ஆர்கேஜி காங்காயம் அவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். அவங்கெல்லாம் அப்படியே இப்போ வந்து கம்மியாக இருக்கிறனால நாங்கள் அப்படியே நாங்கள் பத்து கிலோ இருபது கிலோ அப்படியே ஆ அப்படியே ஒவ்வொரு கிலோ ரெண்டு கிலோ அப்படியே கொடுத்துருவோம்.
இப்ப சும்மா வீட்டு யூஸுக்கு மட்டும் கொடுக்குற மாதிரி.
பலகாரக்காரர் கொடுத்துருவோம். அப்படி கொடுத்துருவோம் நாங்கள்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு வியாபாரம் ஆகும் இப்ப?
இப்போ எல்லாம் கம்மிங்க. முதல்ல நல்லா இருந்தது. இன்னைக்கெல்லாம் வியாபாரமெல்லாம் இல்லை.
ஒரு கிலோ எவ்வளோ?
ஒரு கிலோ நானூறுரூவா.
நீங்கள் வெ வெளியே வாங்கினீங்கன்னா அறநூறுவா கொடுக்கணும்.
ம்
நான் சொல்ல பாருங்க, உதயகிருஷ்ணாவெல்லாம் ஒன்று பண்ணுறோம் கொடுத்தோம். கை ரெண்டு கை மாறினாலும் விலையச்சி ஆகிக்கும்ல.
ம்
நீங்கள் அங்கெல்லாம் போனால் அறநூறுவா எழுநூறுவா கொடுக்கணும். இது நாங்கள் வாங்கி கோப்பை கொடுக்குறோம்.
கம்மி. வேற எந்த ஏரியால போய் இப்போ விற்கிறீங்க?
நாங்கள் இந்த சுற்றி கிராமத்தில் பத்து கிலோமீட்டர் பத்து பத்து இருபது கிலோமீட்டரில் நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம்.
சரி, வார சந்தைக்கு போவீங்களா இல்லை வீடு வீடா போய் கொடுப்பீங்களா?
வாரத்தை சந்தைக்கு போவோம், வீடு வீடாக போய் வியாபாரம் பண்ணுவோம்.
ம் சரியா. இந்த மாதிரி வெண்ணெய்கள் சாப்பிட்டா என்ன நல்லது?
உங்களுக்கு உடம்பு குளிர்ச்சியாகு, பலகாரத்துக்காக, தீபத்துக்காக,
ம் எப்படின்னா பல நன்மைகள் இருக்கு.
கறிக்கெல்லாம் நிறையா கிடா வெட்டுக்கெல்லாம் நிறையா போடுவாங்க. நிறையா கோயில் விசேஷத்துக்கு வாங்குவாங்க. ஐயப்ப சாமிக்கு இருமுடி கட்டுறதுக்கெல்லாம் நிறையா இந்த புனி இந்த கார்த்திகை மாதம் தை மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஐயப்ப சீசன் இருமுடிக்கெல்லாம் உங்களுக்கு நிறைய நெய் வாங்கிட்டு போவாங்க. இப்போ வாங்கிட்டு போனாங்களே ஒரு அரை அரை கிலோ மூணு கிலோ ஒவ்வொரு சாமிக்கு அரை அரை கிலோ வாங்கிட்டு போகிறாங்க.
சரிங்க. ஆமா, சரி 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 சரிங்க. ரொம்ப சந்தோஷங்க, நன்றியா.
ஆ நன்றி.
சரி, உங்க பேர் என்னையா?
பழனிசாமி.
சரி, சூப்பர்.